Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த 3 மாதமும் தேவன் நம்மை பாதுகாத்து இந்த 4வது மாதத்தை, அதாவது ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தந்தபடியினால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த மாதம் முழுவதும் எத்தனையோ சூழ்நிலைகளை நாம் சந்தித்திருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகளை நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தையும் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஏப்ரல் மாதத்தில் தேவன் நமக்கான ஆசீர்வாதங்களை இன்னும் அவர் தந்து, நீங்கள் என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறீர்களோ அதை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிர் அடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த மாதம் ஒரு உயிர்ப்பிக்கப்படுகிற ஒரு மாதம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேலுக்கு கிடைத்த ஒரு வார்த்தை, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன் என்று சொன்னால் அது என்ன ஆவி அப்படி கேட்டீங்கன்னா, அது பரிசுத்த ஆவி. இந்த பரிசுத்த ஆவி நமக்குள் இருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருக்குள் நாம் நிரம்பி இருக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் நாம் உயிரடைகிறவர்களாய் மாறுகிறோம். பாருங்களேன், தரிசனத்திலே எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் எங்கே கொண்டு போகிறார் தெரியுமா? உலர்ந்த எலும்புகள் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு. It was dry bones என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது உலர்ந்து போய் இருக்கிற ஒரு காரியம். பாருங்களேன், போன்ஸே நம்மால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேயும் உலர்ந்து போன எலும்புகளை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்பொழுது கர்த்தர் தீர்க்கதரிசியை உலர்ந்த எலும்புகள் உள்ள ஒரு பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார். தீர்க்கதரிசி மேலே கர்த்தருடைய கை இருந்ததை நம்ம வாசிக்கிறோம். பாருங்களேன், அந்த உலர்ந்த எலும்புகள் உள்ள பள்ளத்தாக்கிலே கொண்டு போய் கர்த்தர் நிறுத்தி, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்கும் பொழுது, ஆண்டவரே இது உமக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கேட்டு கர்த்தரிடத்திலிருந்து வந்த வார்த்தைகளை எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேட்டு அவன் சொல்லும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா? உலர்ந்து போன எலும்புகள் எல்லாம் உயிரடைந்து சேனையாய் மாறினது. அவர்கள்தான் இஸ்ரவேல் ஜனங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் உலர்ந்து போன எல்லா சூழ்நிலைகளையும் மறுபடியும் உயிரடைய செய்வார். நமக்கு தேவை என்ன? பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய வார்த்தை. இதை இந்த நாட்கள் நம்ம டிக்ளேர் பண்ண போகிறோம். ஆண்டவரே, என் தொழில் இன்றைக்கு செத்து போய் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தில் நான் மரித்து போய் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இந்த இடத்துல நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், என்னை உயிரடைய பண்ணுங்க, என்னை மறுபடியும் புதுப்பிங்கன்னு நீங்கள் ஜெபிங்க. அப்படி கேட்கும் பொழுது எப்படி ஒரு சேனையாய் கர்த்தர் மாற்ற முடிந்ததோ அதை போல் இன்றைக்கு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஒரு சேனையாய் ஆண்டவர் மாற்றுவார். நீங்கள் மறுபடியும் உயிரடைவீர்கள். இந்த வார்த்தை கேட்கிற ஜனமே, நீ மறுபடியும் உயிரடைவாய். உன் தேசத்தில் உன்னை வைப்பேன் என்று சொன்ன கர்த்தர் இதே தேசத்தில் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போய் இருக்கிறீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை வைத்து ஜீவனுள்ள ஒரு சேனையாய் மாற்றுவார். எந்த இடத்துல பலவீனங்கள் நீண்ட நாட்களாக இருக்கிறதோ அந்த பலவீனங்களில் தம் ஜீவனை அனுப்புவார், தம் ரூவா காற்றை அனுப்புவார், தம்முடைய வார்த்தை அனுப்புவார். அந்த உலர்ந்த எலும்புகள் சதைகள் வந்து சேர்ந்து அதற்குள் ஆவி வந்து அவைகள் ஒன்று சேர்ந்து எழும்பினதோ கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்கள் ஊழியங்களை கர்த்தர் எழுப்புவார். அவருடைய ஆவியானவருடைய பிரசன்னம் உங்கள் குடும்பத்தை வந்து தொடுவதாக. இந்த மாதத்தில் சோர்ந்து விடாதீங்க, உங்களை உயிரடைய செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீ இந்த மாதத்தில் உயிரடைய செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.